இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஒரு ஆயுதம் இல்லைங்க. அவர்கள் யுத்தம் பண்ணார்கள். எப்படி என்றால் சேனைகள் கர்த்தர் அவரோடு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு உருவம் அல்ல, தேவன் ஆவியா இருக்கிறார், அவங்களோடு செல்கிறார், போறார். அவர் செய்கிறதை எதிராளி பார்க்கிறாங்க. ஒண்ணு என்ன பண்றான்னு தெரியுங்களா? இவர்களை அழிக்க முடியாது, இவர்களை எதிர்த்தா நம்ம எதிர்த்து நம்மளை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவோம், வெட்டி போட்டுருவாங்க. ஆதலால் இவர்களை சேவிக்கிற தேவனை போல ஒரு மனுஷன் இந்த பூமியில இருக்கிறானா? இந்த தேசத்துல இருக்கிறானா? வேற எந்த தெய்வத்தை கொண்டு வந்து இவன்கிட்ட போனாலும், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போன தேவ ஜன ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை பாலாக் அறிந்து கொண்டான். பாலாக் என்றால் மோவாப்பின் ஆவி, தேவ ஜனம் அல்ல. அப்ப தேவ ஜனம் இல்லாதவர்கள் தேவ ஜனத்தை பார்த்து பயப்படுவார்கள். இவர்களை அழிக்க முடியாது, என்ன பண்ணலாம்னு சொல்லி இவங்க ஜனத்தையே ஒருத்தர் எழுப்புவோம். வேதம் சொல்லுகிறது, உன் குடும்பத்தை அழிக்கணும்னா.